இங்கே பாருங்கள் சார், இப்போ தான் உங்கள் ஒய்ஃப் வந்துட்டு க்யூர் ஆகிருக்காங்க. ஸோ ப்ளீஸ் அவங்கள ஒழுங்காக பார்த்துக்கோங்க. எந்த டென்ஷன் அவங்கள இருக்க விடாதீங்க. Don't stress.
Sure doctor, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாமா?
ஏன் நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுறோம். அப்புறம் மந்த்லி வந்துட்டு அவங்களுக்கு கிளினிக் டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ அந்த டேட்ஸ்க்கு கண்டிப்பாக தவறாமல் கூட்டிகிட்டு வந்துடுங்க. அது மாதிரி மெடிசின்ஸ் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் பில் பேமெண்ட் அண்ட் மெடிசின்ஸ் வந்துட்டு நீங்கள் ஃப்ரண்ட் டெஸ்கில் எடுத்துக்கலாம்.
Okay doctor, thank you N ஒய்ஃபை என்கிட்ட திருப்பி கொடுத்ததுக்கு.
It's our duty. Okay, take care sir. And டிஸ்சார்ஜுக்கான procedure முடிஞ்சதும் நீங்கள் கூட்டிகிட்டு கிளம்பலாம்.
Okay doctor. Janaki,
என்னங்க?
உன்னை விட்டு நான் இனி எங்கேயும் போகிறதா இல்லை.
என்னங்க?
ஆமாம் ஜானகி, இவ்வளோ நாள் நான் உங்களை பிரிஞ்சு இருந்தது போதும். இனி ஜனனியும் நாம் கட்டி கொடுத்துட்டோம்னா நீ தனியாக, நானும் நீயும் தான் இனி வாழ்நாள் முடியும் வரைக்கும்.
எங்க ஜனனி மேலே கோவப்படாதீங்க. அவளை எதுவும் திட்டாதீங்க. அவள் எங்க?
வெளியே தான் நிற்கிறான். நான் எதுக்கு கோவப்பட போகிறேன் ஜானகி? அவள் வாழ்க்கை தானே நமக்கு முக்கியம். இருக்கிறதே நமக்கு ஒரே ஒரு பொண்ணு. அவள் தேர்ந்தெடுத்திருக்க வாழ்க்கை நல்லதான் எனக்கு இப்போ புரியுது.
என்ன சொல்கிறீங்க? அந்த பையனுக்கா?
ஆமாம், அந்த பையனுக்கு தான். நீ ஏதோ நினச்சி டென்ஷன் ஆகாத. எதுவுமே நீ யோசிக்க வேணாம், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அதை தாங்க நானும் யோசித்தேன். நம்ம என்னதான் பெரிய இடம் அப்படிலாம் பார்த்தாலும் அவளுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை அமைஞ்சாதானே அவள் சந்தோஷமாக இருப்பா.
ஆமாம் ஜானகி, அவளுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை அவளுக்கு நான் அமைச்சு தரேன். அவள் விரும்பினா அவளை விரும்புகிற அதே பையன்தான் அவ கட்டிக்கணும்.
ரொம்ப சந்தோஷங்க.
உங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். சரி, நீ ரெஸ்ட் எடு. ஜானு உள்ள வர சொல்கிறேன். நான் டிஸ்சார்ஜுக்கான அப்புறம் பில்லு உனக்கான டேப்லெட்ஸ்லாம் வாங்கிட்டு வெளியே நிற்கிறேன். ஜானு அப்புறம் வெண்பா நிற்கிறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு ஜெஸ்ஸி மூணு பேரும் பார்க்க தான் நிற்கிறாங்க. நான் அனுப்பி விட்றேன். அப்புறம் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு நீங்கள் ரெடியாக இருங்க. நான் பில் பே பண்ணிட்டு வரேன்.
சரிங்க.
அம்மா, ஜானுமா, ஏன் இப்போ இவ்வளோ சோகம்? நல்லா இருக்கேன்டா. என் மேலே கோபமா உங்களுக்கு? எங்களுக்கு பயம் காட்டிட்டீங்களா? இல்லை தம்மா, ஒரு கோபமும் இல்லை. என்கிட்ட நீ சொல்லியிருந்துக்கலாம். அந்த ஒரு வருத்தம் தான். அந்த அளவுக்கு நான் கூட பழகலைன்னு நினைக்கிறேன். இல்லை ஜானுமா? அம்மா அப்படிலாம் இல்லைம்மா. சரி ஜனனிம்மா, இப்போ அழ வேண்டாம், சரிங்க. வேண்டாம் ஜெசி, நீங்களாம் ஏன் அப்படி இருக்கீங்க? நமக்கு ஒன்றும் இல்லை. சித்தம்மா, நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? அம்மா, சீக்கிரமாக நீங்கள் எந்திரிச்சு வீட்டுக்கு வரணும். நீங்கள் இல்லாமல் வீடு வீடாவே இல்லை. சரிடாம்மா, இன்றைக்கே போயிடலாம். டிஸ்சார்ஜ் பண்ணுற ப்ரொசீஜர் தான் அப்பா பார்க்க போயிருக்காரு. முடிச்சுட்டு கிளம்பலாம் என்ன? ஓகேம்மா. அது சரி, என்னோட மாப்பிள்ளை வரலையா என்னை பார்க்க? ஆ, என்னம்மா? என்னோட மாப்பிள்ளை மருமகன். ஏ, என்ன அம்மா கேட்குறாங்க தெரியலையே. சித்தப்பா எதுவும் சொல்லியிருப்பாரோ? என்ன ஜானுமா, மறுபடியும் மறைக்க பார்க்குறல்ல அம்மா கிட்டானே? அது அது வந்துமா, அப்பல இல்லை, அவர் அப்பாவோட
வெண்பா, ஜானு அங்கே காணும்.
உள்ள சித்திமாவோட இருக்கா சித்தப்பா.
நீங்கள் ஏம்மா ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டல்லே இருக்கீங்க? வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க. அதான் ஜானு நிற்கிறா இல்லை இங்கே.
இல்லைங்க, வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தோம். ஜானுக்கும் ஹெல்ப்பாக இருக்கணும்ல. அம்மா இன்னைக்கு ஃபுல்லாக மானிட்டரிங்கில் இருக்கணும். நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ்னு டாக்டர்கிட்ட பேசினாங்களாங்க. No problem. சித்தப்பா பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து வந்திருக்கோம், சாப்பிடுங்களேன்.
அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்கல்ல, அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ, இவனுக்கு அறிவே இல்லை. நேற்று எவ்வளோ தூரம் பிரச்சனையாச்சு, திரும்பவும் வந்து நிற்கிறாங்களே. ஜெஸ்ஸி, சித்தப்பா பார்க்கும்போது அவங்கள தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே போக சொல்லடி.
உனக்கு எவ்வளோ தைரியம்! நேற்று நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் திரும்பவும் என் கண்ணு நிற்கிறேன்ல. எனக்கு ஒன்று சும்மா விட போகிறது இல்லைனா.
நான் போய் ஜானோ கூட்டு வரேன்.
அங்கிள், நீங்கள் என்னை எவ்வளோ வேணா அடிங்க, ஆனால் நேற்று சொன்னதே தான் இன்னைக்கு சொல்கிறேன். I really love Janu. நான் எந்த தப்பான டென்ஷனோடையும் அப்படி நடந்துக்கல. அவளை நான் உண்மையாக லவ் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் கண்கலமாக பார்த்துப்பேன். Trust me uncle. நீ என்னதான் சொன்னாலும் நான் நம்புறதா இல்லை. உன்னை நம்பி என் பொண்ணை நான் உனக்கு தரவே மாட்டேன். இங்கேருந்து கிளம்புறியா? உயிராத உனக்கு மிஞ்சும்.
விஜய்,
வாசு,
ஜனகன்,
அங்கிள் இங்கே எங்கே வந்தார்? ஐயோ, இது பெரிய பிரச்சனையாக போகும் போலயே.
அப்பா என்ன தெரிஞ்சவங்க மாதிரி பேர் சொல்லி கூப்பிடுறாரு.
என்னடி நடக்குதுங்க?
என்னடா உன்னை வெட்ட போறேன் குத்த போறேன்னாரு, கட்டி பிடிச்சி நிற்கிறாரு அப்பாவை. எனக்கே தெரியல என்ன நடக்குதுன்னு, ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கு. வாசு, எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து.
ஆமால, ரொம்ப வருஷம் ஆச்சு. நம்ம கனெக்ஷன் அப்படியே இல்லாமலே போயிருச்சுல.
ஆனால் இடையில நீ அந்த கனெக்ஷனை ரிஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக என்கிட்ட கேட்ட. அப்போ என்னால் முடியலடா. அது பண்ணியிருந்தா இந்நேரம் நாம ஒன்றா இருந்திருக்கலாம்ல.
இப்போ மட்டும் என்னடா குறைஞ்சி போச்சு? அந்த கனெக்ஷனை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணிட்டா நம்ம எப்போவும் ஒன்றா இருந்துட்டோம்.
நீ நீ என்ன சொல்ற?
ஜனகா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு ஞாபகம் இருக்கா? என் பையனை உன் பொண்ணுக்கு நான் கேட்டு வந்தேன். அப்போது பொண்ணு படிப்பு அது இதுன்னு அது தள்ளி போயாச்சு. நேற்று தான் எனக்கே தெரியும் என் பையன் இப்போ விரும்புகிறது அப்போ நான் பார்த்த பொண்ணும் உன் பொண்ணு தாங்க.
Oh my God, அப்போ நேற்று அம்மா தந்த கவரில் இருந்தது ஜானு ஃபோட்டோவா? I can't believe this. Vasu, இது இதுதான் உன் பையனா?
ஆமாம் ஜனகா, இவன் தான் ஒரே ஒரு பையன் விஜய், ஐடி டீம் லீடாக இருக்கான்.
அது
எனக்கு புரியுது ஜனகா, நீ ஏன் இவ்வளோ தயங்குறன்னு. நடந்த சம்பவத்துக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
டேய், மன்னிப்பெல்லாம் பெரிய வார்த்தைலாம் பேசாத. உன் பையன் தகுதி போதும் எனக்கு.
அப்படிலாம் சொல்லாத ஜனகா, எனக்கு தான் குற்ற உணர்ச்சியாக இருக்குது. உனக்கு பிடிச்சிருந்தா நம்ம மேலே பேசலாம்.
இல்லை வாசு, மேலே பேசலாம். ஜானகி குணமாகி வீட்டுக்கு வரட்டும்.
தங்கச்சிக்கு இப்போ எப்படி இருக்கு பார்க்கலாமாண்ணா?
அவள் கான்ஷியஸில் இல்லை, ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக மானிட்டரிங்கில் இருக்கா. பார்க்கலாம், வா உள்ள வா.
ம் சரிடா, போகலாம்.
ஏதோ பேசணும்னு வந்தீங்க, எதுவுமே பேசாமல் நிற்கிறீங்க.
I love you Janu.
ம்
I love you. நேற்று வரைக்கும் இது நடக்காது, முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தல்ல, பாத்தியா நம்ம லவ் எவ்வளோ ஸ்ட்ராங்னு. அதுக்கு பிரேக்கே இல்லை ஜானு, புரியுதா உனக்கு? சொல்லப்போனால் இதுவே லேட் தான் நான் புரிஞ்சுக்கிட்டதே. நீ ஃபர்ஸ்டே புரிஞ்சுக்கிட்டல, என்கிட்ட ஒரு வாட்டி சொல்ல ப்ளீஸ்.
என்னது?
என்னவா இருந்தாலும் எதுனாலும் பேச ஜானு. உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கணும், உன் கூடவே இருக்கணும், உன்னை பார்த்துட்டே இருக்கணும். Please say something.
அது அங்கிள் உள்ளே போன நேரம் தானே வெளியே வந்தோம். இப்போது வெளியே வந்திருப்பாங்க, அப்பா வந்திருப்பார்ல, நாம் உள்ளே போகலாம். இல்லைன்னா இப்போ தான் ஓகேவா இருக்குது, இதுக்கப்புறமும் பிரச்சனை வேண்டாம்ல, அதை தான் யோசிச்சுட்ருக்கேன்.
ஜானுமா, எல்லாத்துக்கும் பயப்படாத. அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு திரு சொல்லிட்டு தான் இருக்கான். எங்கள் அப்பா உங்கள் அப்பாவும் காலேஜ் டேஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸாக பழைய கதையெல்லாம் பேசிட்டு வெளியே வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். நான் அப்படி ஒன்று தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்க மாட்டேன். ஒரு தடவை நான் பட்டுட்டேன் இல்லை ஜானு.
இல்லைங்க, நான் அப்படிதான் அப்படியே மீட் பண்ணல. நம்ம இப்போ ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கோம், லாஸ்ட் வரைக்கும் அப்படியே போகணும், உங்கள் கூட வாழணுன்னு தான் எனக்கு ஆசை. அதில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு தான் பயப்படுறேன். உங்களை நான் எந்த விதத்துலையும் தப்பாக நினைக்கல, நினைக்கவும் மாட்டேன்.
Love you Janu, love you so much. உன்ன மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு பார்ட்னரை நான் மிஸ் பண்ணியிருந்திருப்பேன். இல்லை மிஸ் பண்ணியிருக்க அந்த கடவுளே விட்டுருக்க மாட்டார். நான் சோலைக்கு கொஞ்சம் உட்காந்து பேசலாமா? கால் வலிக்குது.
ம் சரி.
இன்று பூமியில் பூக்கும் வானவில் வண்ணம் கண் முன்னை கண்டாச்சு. அதில் சன்னமை கொஞ்சம் மஞ்சளை சேர்த்தாலும் முகம் உண்டாச்சு.
ம்
ஒன்றும் இல்லை.
எதுக்கு சிரிக்கிறீங்க?
இல்லை, நான் அன்னைக்கு ஏன் இப்படி பிஹேவ் பண்ணேன்னு இப்போ வரைக்கும் யோசிக்கிறேன். கிளிக் ஆகலை.
ஆஹா.
Janu, you know something? அன்னைக்கு நீ அவ்வளோ அழகாக இருந்த. You are stunning in that blue saree. வா, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்தது. ஆனால் பார்த்துட்டே இல்லை இல்லை.
ஐயோ விஜய், அன்னைக்கு நடந்தது நடந்து போச்சு, அதை விடுங்களேன். அதான் இப்போ பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சுல, அதான் தானே பிரச்சனையே ஆச்சு, அதை மறந்துடலாம்.
பிரச்சனையே மறந்துடலாம், ஆனால் அன்னைக்கு நடந்ததுனால மறக்க முடியாது. It's my first kiss.
என்ன, நான் போகிறேன்.
Janu.
Vijay.
ஒன்றும் பண்ண மாட்டேன், ஜஸ்ட் பார்க்குறேன்.
நீ ஒரு பார்வையால் நெருங்கி விடு என்னை, நீ ஒரு வார்த்தையால் நிரப்பி விடு என்னை, நேசத்தினால் என்னை கொன்று விடு, உன் நெஞ்சுக்குள்ளே என்னை புதைத்து விடு.
ஜானு, நீ உள்ள போயிடு.
ஆ, என்னாச்சு?
எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். நீ உள்ள போ, நாளைக்கு பார்க்கலாம்.
ம், நீங்கள் கிளம்புறீங்களா?
ஆமாம், அப்பா வந்ததும் சேர்ந்தே போகலான்னு.
நான் போட்டா?
Okay, bye, take care, love you.
உசுரே போகுது உசுரே போகுது உதட்ட நீ கொஞ்சம் சுழி கையில.
விஜய், கை.
ஓகே, கிளம்பு சீக்கிரமா.
வரேன்.
நித்யா, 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 ஏந்திர நித்யா.